வீட்டில் ரொம்ப கடன் பிரச்சனையாக இருக்குது, ரொம்ப வறுமையாக இருக்குது, என்னால் மீட்டு வர முடியல அப்படின்னா வீட்டில் ஒரு சின்னதாக ஒரு வெற்றிலை கொடியை வாங்கி வளர்த்தி பாருங்கள். கண்டிப்பாக அந்த வெற்றிலை எவ்வளோ தூரம் வளருதோ அந்த அளவுக்கு நீங்கள் மேலே வருவீங்க. வாங்கி வச்சோன்னா முடியல, வளரல, இதாகிடுச்சு, கருகிடுச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா விட்டுறாதீங்க. ஏன்னா கண்டிப்பாக அது திரும்பவும் உங்களுக்கு எப்போ வளர ஆரம்பிக்குதோ அப்போ தான் உங்களுக்கு பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து அதிகமாக உங்கள் வீட்டில் இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி உங்களுக்கு சக்ஸஸ் ஆச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி செவ்வந்தி பூ பறிச்சாச்சு. அது போக ரோஜா, ஒரே ஒரு ரோஜா இருந்துச்சு, அதையும் பறிச்சுட்டேன். அதை வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. சங்குப்பூ உங்களுக்கு தெரியும், சங்குப்பூ வந்து விஷ்ணு பகவானுக்கு ரொம்ப உகந்த பூ. அதில் நம்ம வீட்டில் வந்து இரண்டு வகையான பூக்கள் இருக்குது. இறுக பற்றிட்டீங்க முருகரை, இனிமேல் நீங்கள் அவனை கைவிட்டுறாதீங்க. கண்டிப்பாக அவன் உங்களை கைவிட மாட்டாங்க. கடைசி வரைக்கும் நீங்கள், நான் திரும்பவும் சொல்கிறேன், உங்களோட வாழ்க்கையில் நடந்த அதிசயத்தை கண்டிப்பாக வந்து கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. என்னோடய வாழ்க்கையில் நடந்த அதிசயங்கள் எல்லாத்தையும் இந்த வீடியோஸ் மூலியமாக நீங்கள் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. நான் நேற்று இல்லைன்னா பார்க்காதவங்க போய் அந்த வீடியோ, நேற்று போட்ட வீடியோ பார்த்து வாங்க. எவ்வளோ பெரிய அதிசயம் நடந்திருக்குன்னு உங்களுக்கே தெரியும். வாங்க இந்த பூக்களை எல்லாம் அழகாக அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்போ தான் அந்த முருகரோட இது கும்பிடும்போது அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப்பாக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த பூக்கள் எல்லாத்தையும் நம்ம சென்டரில் ரோஜா வச்சுட்டு, சுற்றியும் வெள்ளை சங்குப்பூவை வச்சுட்டு, அப்புறம் அதை சுற்றியும் நம்ம வந்து நீல நிற சங்குப்பூவை அடுக்கியாச்சு. முருகருக்கு வந்து நம்ம தீபம் போடுறதுக்கு முன்னாடியே நம்ம வீட்டை ஃபுல்லாக எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு தாங்க தீபம் போடணும். ஏன்னா முருகருக்காகவே மலர்ந்த மாதிரியே இருந்துச்சு. முருகர் திரும்பவும் நம்மளுக்காக, முருகர் நம்மளுக்காக எந்த ஒரு காரியத்துக்காகவும் அவர் முன்னாடி போய் நின்று எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் அவர் கண்டிப்பாக அந்த தடைகளை எல்லாத்தையும் விலக்கி கொடுப்பாருங்க. இதை நான் அனுபவபூர்வமாக உணர்ந்து சொல்கிறேன். அப்போ வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா, உன்னை மட்டுமே நம்பி உன் காலடியில் சரணடைஞ்சிட்டேன்டா. நீ மட்டும்தான்டா எனக்கு, உன்னை தவிர வேற யாரையும் நினைக்கிறதா இல்லை. கண்டிப்பாக நீ என்னோட வாழ்க்கையில் எல்லா மாற்றத்தையும் கொண்டு வருவேன்னு நினச்சி உன்னை மட்டுமே சரணாகதி அடைஞ்சிட்டேன்டா அப்படின்னு நீங்கள்